பிரதமர் மோடியின் ஒரே எண்ணம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா உலக வல்லரசாக இருக்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும் என்பதே அவரது லட்சியம். அதை நோக்கி பிரதமர் நரேந்திர மோடி லட்சியத்தோடு அடியெடுத்து வைத்துள்ளார் என்றும் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகம் வந்துள்ள பிரதமர் மோடி இன்று தூத்துக்குடியில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்றார். பதினேழாயிரத்தி முன்னூறு கோடி மதிப்பிலான திட்டப் பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் பேசிய மத்திய இணையமைச்சர் எல்.முருகன், இந்தியில் மோடி என அழைக்கப்படும் தூத்துக்குடி முத்து நகருக்கு இன்றைக்கு பிரதமர் நரேந்திர மோடி வந்துள்ளார். கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான திட்டங்களை தமிழகத்துக்கு வழங்கிட வந்துள்ளார். மோடி எப்போது எல்லாம் தமிழகத்துக்கு வருகிறாரோ அப்போதெல்லாம் பல்லாயிரம் கோடி ரூபாய் திட்டங்களை தமிழகத்துக்கு கொண்டு வருகிறார். கடந்த முறை தமிழகத்துக்கு வந்து திருச்சி விமான நிலையத்தை தொடங்கி வைத்து இருபதாயிரம் கோடி ரூபாய் திட்டங்களை தமிழகத்துக்கு கொடுத்தார். இரண்டே மாதங்களில் இப்போது பதினேழாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான திட்டங்களை கொடுக்க வந்திருக்கிறார். கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்துக்கு பதினோரு லட்சம் கோடி திட்டங்களை கொடுத்துள்ளார் பிரதமர் மோடி. இதனால் தமிழகம் மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த மாநிலமாக உள்ளது. உலகத்திலேயே சந்திரனின் தென் துருவத்தில் கால் பதித்தது விண்கலம் சந்திராயன் த்ரீ. இதை அனுப்பியவர் பிரதமர் மோடி. விண்வெளித்துறையில் உலகத்துக்கே முன்னோடியாக இருந்து வருகிறது இந்தியா. பிரதமர் மோடியின் ஒரே எண்ணம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா உலக வல்லரசாக இருக்க வேண்டும், இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும் என்பதே. அதை நோக்கி பிரதமர் மோடி லட்சியத்தோடு அடியெடுத்து வைத்துள்ளார் என்று எல்.முருகன் பெருமையாக மோடியின் ஆட்சியை பேசியுள்ளார்.